ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மொச்சக்கொட்டை பொரியல். எங்கள் ஊரில் மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவாங்க, அவரைக்கொட்டைன்னு சொல்லுவாங்க. அவரைக்கொட்டை பொரியல் நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு நம்ம செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. அவரைக்கொட்டையை நல்லா ஊற வச்சு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். நல்லா ஊறி வந்திருக்குது பாருங்களேன். நல்லா நல்லா பெருசு பெருசாக நல்லா அவரைக்கொட்டை நல்லா ஊறணும். வேணும்னா முந்தின நாள் நைட்டே நீங்கள் அவரைக்கொட்டையை ஊற வச்சு எடுத்துக்கலாம். தேவையான பொருட்கள்: வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக ஒரு நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் அடுப்பை நல்லா கொஞ்சம் சிம்மிலேயே வச்சுட்டு நல்லா எண்ணெய் காயணும். நல்லா எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சுட்டு ஃபஸ்ட்டு பச்சை மிளகா போட்டிங்கன்னா தாளிக்கிறப்ப ரொம்ப சுவையாக இருக்கும். தாளிப்பே கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா, வெங்காயம், நல்லா வணங்கணும். நல்லா பொன்னிறமாக நல்லா வணக்கிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம அவரைக்கொட்டையை நல்லா வேக வச்சு தனியாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வணங்கினதும் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம வேக வச்ச அவரைக்கொட்டையை எடுத்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா அதில் நான் இப்போ வேக வச்சு போட்ட தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுங்க. நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம வேக வைக்கும் போதே உப்பு போட்டிருப்போம், அதனால் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. இப்போ திருகுன தேங்காயை போட்டு நல்லா கிண்டி விட்டு எடுத்துக்கலாம். ஹெல்த்தியான மொச்சக்கொட்டை பொரியல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை நல்லா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.